சாட்சி தான் மெய். இன்னைக்கு உலகத்தில் நாம் வாழ்றது மெய்யல்ல, சாட்சி சொல்லணும். நாம் இன்று போகிற வழியில்னா ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா அந்த ஆபத்து நம்ம தப்பிச்சாரணும்னா அன்னைக்கு வந்து உடனே நம்ம சாட்சி சொல்லணும். அதை ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு விவரித்து சொல்லணும். இன்னைக்கு என் ஆண்டவர் பெரிய ஆபத்துல தப்பிச்சாரப்பா, நான் தப்பிச்சு வீடு வந்து சேர்ந்தப்பா, என் ஆண்டவர் இல்லைன்னா நான் வீடு சேர்ந்துக்க மாட்டேன்ப்பா அப்படின்ட்டு தன் ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திகளையும் சாட்சிகளையும் நாம் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய ஒரே சித்தமாக இருக்கிறது. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு ஒன்றிலிருந்து படி.
இருபத்தெட்டு. நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம்.
ம்
அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல.
ஆஹ் கேட்டுக்கோ சாட்சி இதெல்லாம்.
அந்த அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்துக் கொண்டார்கள்.
இவர்கள் எங்கேயும் இல்லை, தப்பி போக முடியவில்லை. நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பெயர் மெலித்தா என்று அறிந்தோம்.
அறிந்தோம். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல.
அன்பு கொஞ்சமல்ல.
அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்துக் கொண்டார்கள்.
பத்தியா, ஒரு உதவி செய்கிறார்கள் அந்த இடத்துல. அவர்கள் தப்பித்து வந்து கரை சேர்கிறார்கள். கடலில் பொங்கி கடல் அலை கொண்டு அதிலிருந்து தப்பித்து கரை வந்து சேர்கிறார்கள். சேருகிற போது அவர்களுக்கு உதவி எவ்வளவு அழகாக வருகிறது சொல்றார் பார்.
பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் அனலுறைத்து புறப்பட்டு அவனுடைய கையில் கவ்விக்கொண்டது.
ம் பாம்பு கொண்டு கொண்டது
விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்கிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை.
கொண்ட போது இல்லை,
இவன் சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும்
ம் பலியானது
பலியானது இவனை பிழைக்க ஒட்டாவிடும் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
வெட்டாவில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள்.
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான்.
அப்படின்னா அவன் குற்றவாளி அல்ல என்றால் நாம் ஒருவருக்கு ஒரு தீங்கு ஏற்படும் போது அவர்களை நாம் குத்தி காட்டக்கூடாது. இதுதான் இந்த வசனத்தினுடைய செய்தி. ஏனென்றால் இப்ப நாம் போய் கொண்டிருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறோம், நம் வழியிலே கூட வருகிறவர்களுக்கு ஒருவருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டது. அப்போ நாம் என்ன சொல்லணும்னா அந்த ஆபத்துல இருந்து காப்பாற்றணும், காப்பாத்தி அவனுக்கு தைரியம் சொல்லணும். அதுதான் நம்முடைய உண்மையான ஒரு அன்பு. அதை விட்டு விட்டு இவன் என்ன பாவம் பண்ணானோ, இவன் என்ன தப்பு பண்ணானோ, இவனுக்கு சூழ்ச்சி நடந்துச்சு, சூழ்நிலை நடந்துச்சுன்னு நம்ம அவனை ஏய்க்கிறதோ தூசிக்கிறதோ அவனை குறை சொல்லி சொல்றதோ அது மனித குணத்துக்கு தகுதி அல்ல என்றுதான்.